Hi, good morning. அத்தானை வந்து நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, அவங்களுக்காக அத்தானை காமிச்சாச்சு. சரியா? மனுஷன் சிரிச்ச முகமாக என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ரசம் வைப்பது எப்படி அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இவ்வளோ புளியை ஊற வைக்கணுமாமா. இதில் ஆடியோ சப்போர்ட் ஆகலை, இல்லைன்னா அதையும் சேர்த்து ஆட் பண்ணியிருப்பேன். செம்ம ஃபன்னாக இருந்திருக்கும். எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா, ரசம் வைக்கிற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. அவங்க வந்த உடனே அவங்களோட ரச ரெசிபியை நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறோம். சரியா? அப்புறம் காலையில் மூணு அடுப்பையும் எரிய விட்டு ஜெகஜோதியாக சமையல் வேலை தான் நடந்துட்டுருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு மீன் சாப்பிட்டதுனால இன்றைக்கி மீன் சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நேற்று மீன் வாங்க போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச எந்த மீனுமே இல்லாததுனால எறா மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். எறா தொக்கு வித் தோசை சூப்பராக இருந்தது. இது பன்னீர் பைட்ஸ் இன்னைக்கு ஸ்நாக்ஸுக்கு இதான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட் டைமாக பண்ணியிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. நான் கண்டிப்பாக இதோட ரெசிபி சீக்கிரம் போடுறேன். இன்றைக்கி வந்து நட்ஸ் சாப்பிடாத குழந்தைங்களுக்காக ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் ஒரு அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி, அஞ்சு பிஸ்தா, ஒரு வால்நட், அப்புறம் ஒரு அத்தி, கொஞ்சம் டேட்ஸ், அப்புறம் கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ், இவ்வளோத்தையும் அடிச்சுட்டு அதுக்கு கூட கொஞ்சம் பாலும் சேர்த்து அடித்து எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு சுகர் தேவையில்லை, ஏன்னா அந்த டேட்ஸோட சுகரே வந்துட்டு இதில் பேலன்ஸ் ஆகிக்கும். சரியா? கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.